மூணு விஷயம் நான் உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். ஒன்று, ஃப்ரீயாக டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, சரிங்களா? இதில் எப்படி வந்து நம்ம கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தால், அதாவது 10,000 ரூபாய் இருந்தால் 40,000 ரூபாய்க்கு எப்படி ஸ்டாக் வாங்குறது அப்படிங்கிற MTF அப்படிங்கிற ஃபெசிலிட்டி பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன புல்லட் பாயிண்ட்ஸ் இருக்குங்கிறத சொல்லி தர போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மூணு ஸ்டாக்ஸ் என்ன ரேட்டில் வாங்கலாம், என்ன ரேட்டில் விற்கலாம் நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கு அப்படிங்கிற கிளாரிட்டியும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், சரிங்களா? இது உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ கையில் ஒரு 10,000 ரூபாய் இருந்தாலே நீங்கள் ஒரு 30,000 ரூபாய்க்கு ஷேர் வாங்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இந்த வீடியோட கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ எஃபர்ட் நான் எடுக்கிறதுக்கு காரணம் உங்களோட ஒரே ஒரு லைக்குக்காக தான், வேற எதுக்குமே கிடையாது. ரைட், இப்போ நான் உங்களுக்கு சொன்ன கமிட்மெண்ட் என்ன, எந்த ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்னு. டிமேட் அக்கௌண்ட் நிறைய இருக்கு. இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.